ஹலோ நண்பா, இந்திய கடலோர காவல்படையிலேருந்து ஒரு புதிய வேலைவாய்ப்பு அறிவிச்சிருக்காங்க. அதாவது இந்தியன் கோஸ்ட் கார்டுலேருந்து. இது வந்து ஏற்கனவே ஒரு பழைய ரெக்ரூட்மெண்ட் விட்டுருந்தாங்க. அதுக்கு அப்ளை லாஸ்ட் டேட் வந்து டிசம்பர் இருபத்தி ஒம்பது. ஸோ யாரும் மிஸ் பண்ணாதீங்க, அது போய் அப்ளை பண்ணுங்கள். ஏன் சொல்கிறேன்னா அதுக்கு வேக்கன்சி அதிகம். அது இல்லாமல் போஸ்டிங் வந்து நம்ம தமிழ்நாட்டில் சென்னையில் உங்களுக்கு போஸ்டிங் இருக்கும். ஸோ அந்த வேலையை யாரும் மிஸ் பண்ணுறாதீங்க. அந்த வீடியோக்கான லிங்க்கு, அப்ளை டீட்டெயில் எல்லாமே நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் வீடியோவாக கொடுக்குறேன். அந்த வீடியோ பார்க்கலன்னா அந்த வீடியோ ஃபஸ்ட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் அதை அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இதை அப்ளை பண்ணுங்கள். ஏன்னா இதுக்கு ஜனவரி இருபது தான் லாஸ்ட் டேட்டு. ஸோ இதுக்கு பொறுமையாக கூட அப்ளை பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு அந்த வீடியோ அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த வீடியோ அப்ளை பண்ணுங்கள். இல்லைனா ரெண்டும் ஒரே டைமில் அப்ளை பண்ணாலும் சரி, நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். இந்த வீடியோவுக்கான நோட்டிஃபிகேஷனில் ஏஜ் லிமிட் என்ன, குவாலிஃபிகேஷன் என்ன, எல்லாத்தையும் டீப்பாக இந்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். ஸோ யாரும் மிஸ் பண்ணுறாதீங்க. ஸோ நண்பா, வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். ஸோ இந்த வீடியோவுக்கு நான் அப்ளை வீடியோ போட போகிறேன். அந்த வீடியோ யாரும் மிஸ் பண்ணுற போகிறீங்க, அதுக்கு தான் சொல்கிறேன், நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ நண்பா, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நண்பா, இதுதான் அவங்க கொடுத்துருக்கூடிய நோட்டிஃபிகேஷன். குரூப் சி வேக்கண்ட்டுக்கு ஆள் எடுக்கிறாங்க. இதுக்கு அப்ளிகேஷன் ஸ்டார்டிங் டேட் வந்து இரு ஆறு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. இதுக்கான க்ளோசிங் டேட் வந்து இருபது ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. இதுக்குள்ளே நீங்கள் அப்ளை பண்ணி முடிச்சாகணும். இதுக்கு மேல் அண்ட் ஃபீமேல் ரெண்டு பேருமே எலிஜிபிள் தான். ஸோ பெண்களும் இதுக்கு அப்ளை பண்ணுங்கள். இது ஒரு மூணு விதமான போஸ்டிங்க்கு வேகன்சி விட்டுருக்காங்க. Mechanical fitter and M T S peon, அப்புறம் எம்டிஎஸ் வைப்பர். இது ஒரு மூணு விதமான போஸ்டிங்க்கு வேகன்சி விட்டுருக்காங்க. எம்டிஎஸ் ஸ்வைப்பருக்கு வந்து டென்த்து நீங்கள் பாஸ் பண்ணி ஒரு டூ இயர் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். எம்டிஎஸ் பியூனுக்கு நீங்கள் டென்த்து பாஸ் பண்ணி ஒரு டூ இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் அப்ளை பண்ணிக்கலாம். அதாவது ஆஃபீஸில் ஒர்க் பண்ணி ஒரு டூ இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ ஓகேங்களா. அப்புறம் மெக்கானிக்கல் ஃபிட்டர் வந்து நீங்கள் ஐடிஐ படிச்சுட்டு ஒன் இயர் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் நீங்கள் இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணிக்கலாம். இதுக்கான ஏஜ் லிமிட் வந்து மெக்கானிக்கல் ஃபிட்டருக்கு வந்து ஏஜ் லிமிட் வந்து பதினெட்டுலேருந்து இருபத்தஞ்சி வயசுக்குள்ளே இருக்கவங்க அப்ளை பண்ணிக்கலாம். எம்டிஎஸ் பியூனுக்கு வந்து பதினெட்டுலேருந்து இருபத்தி ஏழு வயசுக்குள்ளே இருக்கவங்க அப்ளை பண்ணிக்கலாம். எம்டிஎஸ் ஸ்வைப்பருக்கு வந்து பதினெட்டுலேருந்து இருபத்தி ஏழு வயசு வயசுக்குள்ளே இருக்கவங்க அப்ளை பண்ணிக்கலாம். இதுக்கான சேல்ரி வந்து லெவல் டூ மெக் மெக்கானிக்கல் ஃபிட்டருக்கு வந்து லெவல் டூ பிரகாரம் சேல்ரி இருக்கும். மற்ற அப்புறம் எம்டிஎஸ் பியூனுக்கும் எம்டிஎஸ் வைப்பருக்கும் லெவல் ஒன் பிரகாரம் சேல்ரி இருக்கும். நீங்கள் போய் கூகுளில் போய்ட்டு லெவல் ஒன் லெவல் டூ சேலரின்னு போட்டிங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ சேலரின்னு தெரியும். நீங்கள் அதை செக் பண்ணி பார்த்துக்குங்க. இதுக்கு இந்த ஜாபுக்கு ஒவ்வொரு போஸ்டிங்க்கும் ஒவ்வொரு எப்படி ஒர்க் இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இப்போ மெக்கானிக்கல் ஃபிட்டருக்கு வந்து ஏதாவது ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா நீங்கள் அதை போய் ரிப்பேர் பண்ணுற மாதிரி இருக்கும். எம்டிஎஸ் பியூனுக்கு வந்து உங்களுக்கு கம்ப்யூட்டர் ஒர்க் இருக்கும். அந்த டைப்ரைட்டிங் அண்டு போஸ்ட் டெலிவரி பண்ணுறது இந்தமாரி ஒர்க்கெலாம் இருக்கும். ரூம் ஓப்பனிங் அண்டு க்ளோசிங் இதெல்லாம் இருக்கும் உங்களுக்கு. எம்டிஎஸ் ஸ்வைப்பருக்கு வந்து ரூம் க்ளீன் பண்ணுறது இந்தமாரி ஒர்க்கெலாம் உங்களுக்கு இருக்கும். ஸோ அதை செக் பண்ணிக்கோங்க. இதுக்கு எப்படி அப்ளை பண்ணுறதுனா, how to apply, எப்படி அப்ளை பண்ணுறதுனா, நீங்கள் இவங்க கொடுத்துருக்கக்கூடிய அப்ளிகேஷன் ஃபார்மை ஃபில் பண்ணிவிட்டு அது கூட அவங்க அவங்க சொல்லியிருக்க டாக்குமெண்ட் எல்லாம் அட்டாச் பண்ணி அவங்களுக்கு சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஆதார் கார்டு, மார்க் ஷீட்டு, இந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட்டு, என் நீங்கள் ஏதாவது ஒரு கவர்மெண்ட் ஜாபில் இருந்தீங்கன்னா என்ஓ சர்டிஃபிகேட்டு ஜெராக்ஸ் பண்ணி அவங்களுக்கு சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். இதுக்கு எந்த அட்ரஸ்க்கு அனுப்பணும்னா நீங்கள் கொடுத்துருக்கக்கூடிய அட்ரஸ் இதுதான் அவங்க கொடுத்துருக்கக்கூடிய அட்ரஸ். இந்த அட்ரஸுக்கு தான் நீங்கள் சென்ட் பண்ணணும். Selection Process வந்து ஃபஸ்ட்டு அப்ளிகேஷனை ஷார்ட் லிஸ்ட் பண்ணிட்டு ஃபஸ்ட்டு உங்களுக்கு ரிட்டன் எக்ஸாம் தான் இருக்கும். ரிட்டன் எக்ஸாமுக்கான சிலபஸ் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ அதை செக் பண்ணி பார்த்துக்குங்க. இதுதான் அவங்க கொடுத்துருக்கக்கூடிய இதுதான் அவங்க கொடுத்துருக்கக்கூடிய சிலபஸ். ஸோ செக் பண்ணி பார்த்துக்குங்க. அதாவது mathematics, English, gen general awareness, reasoning, இது ஒரு நாலு விதமான சப்ஜெக்ட் தான் இருக்குது. ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் இருபது கொஷின் வரும், இருபது மார்க்கு, மொத்தம் எண்பது மார்க் இருக்கும். ஒன் ஹவர் எக்ஸாம் டைமிங் இருக்கும். ஸோ செக் பண்ணி பார்த்தீங்க. You are E W S இருந்தீங்கன்னா நீங்கள் எண்பதுக்கு நாற்பது நாற்பது மார்க் எடுத்தாலே நீங்கள் பாஸ் ஆகி பாஸ் ஆகிடுவீங்க. ஸோ அதை செக் பண்ணிக்கோங்க. சிலபஸ் எல்லாம் அவங்க கொடுத்துருக்காங்க, அதை கொஞ்சம் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அவங்களுக்கு அப்ளை பண்ணும்போது போஸ்ட் கவரில் ஐம்பது ரூபா போஸ்ட் ஸ்டாம்ப் ஒட்டி அவங்களுக்கு அது நீங்கள் அப்ளை பண்ணுறீங்க இல்லையா, அது கூடயே வச்சு சென்ட் பண்ணணும். நீங்கள் எல்லா டாக்குமெண்ட்டும் அனுப்புகிறீங்களா, அது கூட வந்து நீங்கள் போஸ்ட்டு கவர் வாங்கி அந்த போஸ்ட்டு கவர் மேலே நீங்கள் ஐம்பது ரூபா ஸ்டாம்ப்பு ஒட்டி உங்களுடைய டூ அட்ரஸை எழுதி அந்த போஸ்ட்டு கவர் உள்ள அது கூடவே அட்டாச் பண்ணி அனுப்பணும். நீங்கள் ஜெராக்ஸ் எல்லாம் அனுப்புகிறீங்களா, அது கூடவே அட்டாச் பண்ணி அனுப்பணும். அப்போ தான் அவங்க நீங்கள் செலக்ட் ஆனதும் அதிலே அந்த போஸ்ட்டு கவர்லேயே உங்களுக்கு ஆல் டிக்கெட் சென்ட் பண்ணுவாங்க. ஸோ அதுக்கு தான் இந்தமாரி சொல்லியிருக்காங்க. அதை கரெக்டாக பார்த்து செக் பண்ணிக்கோங்க. இதுதான் அவங்க கொடுத்துருக்கூடிய அப்ளிகேஷன் ஃபார்ம். இது எப்படி ஃபில் பண்ணணும் நெக்ஸ்ட் வீடியோவில் நான் போடுறேன். இது எப்படி ஃபில் பண்ணணும்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் வீடியோவில் நான் போடுறேன். ஸோ யாரும் மிஸ் பண்ணாதீங்க, எல்லோரும் ஜாபுக்கு அப்ளை பண்ணுங்கள். இதுக்கு அப்ளை வீடியோ வேணும்னா நம்ம சேனலில் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு அப்ளை வீடியோ போடுறேன். ஸோ ஓகே நண்பா, பாய்.